ஆரிய கவிதார்க்கிக கேசரி வேதாந்தாச்சாரியவர்யோ மே சந்நிதத்தாம் ததாகிருதி. குத்து விளக்கெரிய கோட்டுக்கால் கட்டின் மேல் மெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்க மேல் வைத்து கிடந்த மலர் மார்பாவாய் திரவாய் நைத்தடங்கண்ணினாய் நீ உன்மணாளனை நித்தலையேலும் துள்ளவட்டாய்கான் இத்தனையேலும் பிரிவாட்டகில்லாயால் தத்தோமென்று தகவேலோரெம்பாவாய். கிருஷ்ணானுபவத்திற்காக எல்லாரும் ஒன்று கூடியிருக்கா. அப்பேற்பட்டதான யாதவ குல விளக்கெல்லாம் இங்கே கிருஷ்ணனை எழுப்புவதற்காக நப்பின்னையும் சேர்த்து இங்கே எழுப்புறதாக இந்த பாசுரத்தில் குத்து விளக்கெரிய குத்து விளக்குன்னு சொன்னாலாம் முதல் வாக்கியத்தில். என்னென்னா விளக்குகளில் பலவிதமான விளக்குகள் இருக்குதான். நிலையான விளக்கு எம்பெருமானுடைய சந்நிதியில் எப்பயும் தூங்கா விளக்குன்னு ஒன்று எப்பயும் எரிஞ்சுட்டே இருக்கும். அடுத்ததாக தோரண விளக்குன்னு ஒன்று எரிஞ்சுட்டே இருக்கும். இதுக்கு மேலே ஞான விளக்குன்னு இருக்குதான். ஆக இப்படியான பல விளக்குகள் இருக்குது. இந்த இது சொல்லச்சே இந்த விளக்குன்னு சொல்லச்சே நிறைய சொல்கிறார். என்ன அப்படின்னா இந்த ஞான விளக்குன்னு சொல்லச்சே பெருமாள் கீதையில் சொல்கிறார், இந்த புராணங்கள், வேதம், இதிகாசங்கள் இதையெல்லாம் யார் ஒத்த மூலத்தை வாசிச்சுட்டு அதனுடைய அர்த்தத்தையும் தெரிஞ்சிக்கலையோ அவனுக்கு உபயோகம் இல்லையா. அந்த அர்த்தத்தையும் அவன் தெரிஞ்சுண்டாதான் அவன் ஞான பிரகாசமாக இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு கீதையில் சொல்கிறார். அதனால் அதுவும் இல்லாமல் நாம் எழுந்த உடனே நம்ம முகத்தை கண்ணாடியில் பார்க்குறது க்ஷேமமாக, ஆற்றுல பூ விளக்கேற்றி வைக்கிறது மங்களகரமானதாக இருக்குமா. இந்த ஒரு தரம் காசிராஜன் வந்து எம்பெருமானுடைய சன்னதியில் கார்த்திகை மாதத்தில் சகஸ்ர தீபம் ஏற்றினானா. அப்படி அதனால் அவனுக்கு மேன்மையான இதெல்லாம் கிடச்சிது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா. அதுவும் இல்லாமல் இங்கே திவ்ய தம்பதிகள்னு சொல்லக்கூடியதான இந்த ராமனும் சக்கரவர்த்தி திருமகனும் ராமனும் சீதா பிராட்டியுமாக இருந்த அந்த உபரிகள்லாம் நேற்று நாம் பார்த்தோம். அந்த த இதில் தண்டகாரண்ய வனத்தில் எம்பெருமான் அங்கே எழுந்தருளி இருக்கச்சே இவா ரெண்டு பேருமே தீபமாக பிரகாசிச்சா அப்படின்னு சொல்லிட்டு. அதேமாதிரி இங்கே நப்பின்னை பிராட்டி தான் இங்கே வந்து குத்து விளக்கா இந்த இதுக்கு. அப்படி இருக்கக்கூடியவள் நீ வந்து படுத்துட்டுருக்கியே, நீ எழுந்து வர வேண்டாமா சொல்லியாச்சு. பட் இருந்தாலும் இங்கே அதனுடைய தாத்பரியம் குத்து விளக்கெரிய கிருஷ்ணானுபவத்தினால பிரகாசப்பட்டாளாம். கோட்டுக்கால் இங்கே பிரிக்கிறா, கோடு காலு அப்படின்னு பிரிக்கிறா. கோடுன்னா என்னடான்னா ரேகைன்னு அர்த்தமா, கால்னா திருவடியா. இதில் துர்வர்ண பங்கி நிரசனா அப்படின்ற என்ன அப்படின்னா, எம்பெருமானுடைய திருவடி நம் தலையில் படுறதுனால நம்மளுடைய பிரம்மா எழுதினதான தலையெழுத்து வந்து மாறறதான். நாம் எவ்வளோதான் பாபியாக இருந்தால் கூட அவனுடைய திருவடி பட்டத்தினால நமக்கு நல்ல இது ஏற்ப நற்கதி ஏற்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு சொன்னான். அதுவும் இல்லாமல் இந்த கோட்டுக்கால்ன்ற சப்தத்துக்கு ஸ்ரீமத் ராமாயணத்துலேருந்து எடுக்கிறா. ரா தசரதன் புத்திரகாமேஷ்டி யாகம் செய்கிறார். அந்த புத்திரகாமேஷ்டி யாகத்தில் அந்த அக்னி பகவான் பிராஜாபத்தியன்னு பேர். அவன் வந்து கடைசியாக பாயச கலத்தை கலசத்தை எடுத்துன்னு வந்து கொடுக்குறானா. அந்த பாயச கலசம் வந்து தங்கமயமாக இருந்துதான், அது மேலே வெள்ளியினால் செய்யப்பட்ட மூடி இருந்துதான், எல்லாமே ரத்னங்கள் இழைச்சது அப்படின்னு சொல்லிட்டு வால்மீகி ராமாயணத்தில் சொல்கிறார். அதேமாரி இங்கே எம்பெருமானுடைய கோட்டுக்கால்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நேத்தி பார்த்தோம் நாம, வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்ல. இங்கே வல்லான்னு சொல்லச்சே கோலையா பீடம் என்கிறதான யானையை அழிச்சதாகத்தான் இங்கே சொல்கிறான். அந்த யானையிலேருந்து கிடைக்கப்பட்டதான இந்த தந்தத்தை எடுத்துன்னு வந்து அதில் தங்கத்தினால இது பண்ணி அதில் வந்து ஆபரணங்கள்லாம் அதில் வந்து அதாவது ஆபரணம் பண்ணி அதில் அந்த அந்த சமுக்கி வேலைன்னு சொல்லுவாள், அந்த மாதிரி நிறைய பண்ணியிருந்தாளாம். அதனால்தான் கோட்டுக்கால் கட்டின் மேல் அப்படின்னாலாம். என்ன அப்படின்னா, இந்த கட்டில் யார் கொடுத்தா அப்படின்னா பிரம்மா கொடுத்தார் அப்படின்னு சொல்லிட்டு பெரியாழ்வார் சொல்கிறார். மாணிக்கம் கட்டி வைரமிடை கட்டி ஆணி பொன்னால் செய்த வண்ணச் சிறு தொட்டில் பேணி உனக்கு பிரமன் விடுதந்தான் மாணிக்குரலனே தாலேலோ வையமளந்தானே தாலேலோ. ஆக இந்த கட்டில் இருக்குதே, இது வந்து ஆணி பொண்ணில் பசும்பொன் ஆணிப்பொன் இந்த கலப்பு பொண்ணுன்னு பலவிதமாக அந்த பொண்ணுலையும் இருக்குது. அதில் ஆணி பொன்றது சுத்தமான தங்கத்தை காட்டிலும் இன்னும் வசதியானதான். அதில் மாணிக்கம் கற்கள் பதிச்சிருக்கு, வைரங்கள் பதிச்சு, சின்ன அவன் குழந்தை இல்லையா, அதனால் அந்த சிறு தொட்டில எம்பெருமானுக்கு சமர்ப்பிச்சானா. அதேமாதிரி இங்கே கோட்டுக்கால் கட்டின் மேல் மெத்தன்ற பஞ்சசயனத்தின் மேலேறி அப்படின்னாலாம். நாம் படுத்துக்கிறோம், படுத்துட்ட உடனே சில நேரத்தில் தூங்கிடுவோம். சில நேரத்தில் அந்த படுக்கையே நமக்கு வந்து முள்ளாக போயிடும். இப்போ சட்டு தூக்கம் என்னமோ தெரில, எனக்கு இன்றைக்கி வந்து இது செருப்பட்டே வரல அப்படின்னு சொல்லிட்டு இருப்போம். ஆனால் படுக்கையினுடைய குணங்களை இங்கே சொல்கிறார். என்ன அப்படின்னா, சீதா பிராட்டி எம்பெருமானும் சுமத்திரனுக்கு அந்த பரியங்காசனத்திலேருந்து எழுந்து சுமத்திரருக்கு சேவை சாதிச்சாலாம். என்ன இந்த பஞ்ச சயனம் இது பரியங்காசனம் இருக்கு இல்லையா, இது எப்படின்னா அஞ்சு குணத்தோடு இருக்கணுமா. விசாலமாக இருக்கணுமா, வெண்மையாக இருக்கணுமா, மென்மையாக இருக்கணுமா, குளிர்ச்சியாக இருக்கணுமா, வாசனையாக இருக்கணுமா அப்படின்னு அஞ்சு விதமான கட்டு இந்த பரியங்காசனத்தை சொல்கிறா. என்ன தளிர்கள், இந்த மாசி மாதம் இப்போ எல்லாமே குளிர் போச்சுன்னா பட்ஸ் வரும். இந்த தளிர்கள், மலர்கள், பட்டுனுடைய இது அந்த பிசு பிசுரா கடைசியில் மீந்து அப்படியே சுருட்டின்னு இருக்கும் அது. அதுவும் இல்லாமல் இந்த கம்பளத்தினுடைய கடைசி இதை இது பண்ணி மேலே இது பண்ணால் சுருட்டி சுருட்டி பஞ்சு மாதிரி ஒன்று வரும், அந்த பஞ்சு. அதுவும் இல்லாத பஞ்சு. ஆக இது அஞ்சும் சேர்ந்ததான ஒரு ப மெத்தையான். அது மட்டுமா இருந்தாலும் இல்லை இல்லை, இந்த மயில்கள் இருக்குல்ல அதனுடைய இறகு, இலவம் பஞ்சு, செம்பஞ்சுன்னு ஒரு வெண்பஞ்சுன்னு ஒரு பஞ்சு. அதுவும் இல்லாமல் இந்த அன்னம் இருக்குது இல்லையா, அந்த அன்னத்தினுடைய அந்த இறகுகள் எல்லாம் சேர்ந்ததான இது ஒரு மொத்தையா. ஆக எம்பெருமானுக்கு பலவிதமான மொத்தைகளை அவ இட்டாளாம். மெத்தென்ற பஞ்ச சயனத்தின் மேலேறி, எப்படி சுமத்திரனுக்கு ராமனும் பிராட்டியும் சேவை சாதிச்சாலோ அதேமாரி நீ என்ன பண்ணணும், இங்கே வந்து எங்களுக்கு ஆயிரம் சிறுவர்களான சிறுமியர்களான எங்களுக்கு நீ சேவை சாதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலாம். இங்கே ஏன் பஞ்சசயனன்னு போட்டா அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்லச்சே, அவன் வந்து இளம் சிங்கம் சொன்னான், சீரிய சிங்கம் சொன்னான். அப்போ சிங்கத்துக்கு பேர் பஞ்சச பஞ்சானன்னு பே அதுக்கு பேரா. இல்லாத கட்டிமெத்தென்ற பஞ்சசயனத்தின் மேலேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கங்குமே வைத்து கிடந்த மால மலர் மார்பா. நாம் ஒவ்வொரு தடவையும் இதை சொல்லிகிட்டே வரோம். இந்த சரீரம், இந்த ஜீவாத்மாவுக்கு பஞ்சபூதங்களினால்தான் சரீரம். அந்த பஞ்சபூதங்கள்லேருந்து தசை இந்திரியங்கள், ஞானேந்திரியம், கர்மேந்திரியம், இதுலேருந்து ஏற்படக்கூடியதான எல்லாத்தையும் ஒழிக்கணும். அதுக்கு மேலே மகத்து அகங்காரம் ரெண்டுத்தையும் ஒழிச்சுட்டு எம்பெருமானுடைய அனுகிரகத்துக்கோசரம் பாகவதாலோட சம்சர்க்கம் நமக்கு தேவை. நானே தான் ஆயிடுக, யார் எதை சொன்னாலும் அப்படியே தெரியாத பண்ணிட்டேன்னு சொல்லணுமா. அதை பெரியவாள்லாம் நிறைய இடத்துல எடுக்கிறா.
நானே தான் நானே சொன்னதுனால இந்த பாகவத சம்சர்க்கம் ஏற்பட்டு அவள்லாம் எம்பெருமானை சேவை சாதிக்க போய் அடியார்களை முதல்ல எழுப்பி அது மேலே ஆச்சாரியர்களை சேவித்து அதுக்கு மேலே எம்பெருமானுடைய திருவடிவாரத்தில் போய் நிற்கச்சே அங்கே உம்பியும் நீயும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாலாம். இங்கே என்ன உம்பியும் நீயும் அப்படின்னா, எம்பெருமானிடத்துல எப்படி உம்பின்னு சொல்லக்கூடியதான நீயும்னு சொல்லக்கூடியதான இந்த ஆதிசேஷன் சென்றால் குடையாம், இருந்தால் சிங்காதனமாம், நின்றால் மறுபடியாம், நீள்கடலுள் என்றும் முடையாம் மணிவிளக்காம் பூம்பட்டாம் புல்குமனையாம்னு சொல்கிற மாதிரி எம்பெருமானுக்கு வந்து கைங்கரியங்கள் செய்துட்டே இருக்கணுமா. அதுதான் இங்கே சொல்கிறா, உம்பியும் நீயும் கைங்கரியங்கள் செய்யறதுனால எம்பெருமான் மகிழ்ந்து பிராட்டியினுடைய புருஷகாரத்தினால எம்பெருமான் நமக்கு சேவை சாதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லச்சே நம்மளுடைய ஹிருதய கமலத்திலேயே எம்பெருமான் எழுந்தருளி இருக்கார். அதான் கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை குங்கமேல் வைத்து கிடந்த மலர் மார்பா. இங்கே சொல்லச்சே நீளாதுங்க ஸ்தனகிரி தடின்னு சொல்கிறா. இது வந்து பாசுரங்கள். ஆனால் சாஸ்திரம் என்ன சொல்கிறதுன்னா, ஒவ்வொரு ஜீவாத்மாவும் ஸ்ரீஸ்வரூபந்தான், எம்பெருமான் ஒத்தந்தான் புருஷன், மீதி எல்லாமே ஸ்ரீஸ்வரூபம். அதனால் இங்கே நப்பின்னைய சொன்னாளா இல்லை நிலாவை சொன்னாளான்னு இல்லை, நம்மளை தான் எம்பெருமான் ஹிருதய கமலத்தில் இருக்கார்ன்றத நாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்கோசரம் தான் இத்தனை பாடு. வைத்து கிடந்த மலர் மார்பா வாய் திறவாய், என்ன வாய் திறவா, மா சுச்சகா, நீ கவலைப்படாத அப்படின்னு அவர் ஏற்கனவே சொல்லிட்டார். அவர் சொன்னாரா, நான் வந்து என்ன மாதிரி ஒரு போய் ஒருத்தங்க போய் கேட்டானா, என்னடா பெருமாளே உனக்கு நான் திருவாராதனம் பண்ணுறேன், அத்தை பண்ணுறேன், இத்தை பண்ணுறேன், என்ன நீ ஒரு தரம் கூட நீ ரட்சிக்கவே மாட்டேன்ற, எப்போ போனாலும் நீ கவலைப்படாதேன்னு உன் கையில் நான் வைரத்தால் ஒரு சுவாமிகிட்ட வாங்கி அதை விட மாட்டின்னு நான் அப்பப்போ பெருமாள் காப்பாற்றுவார் பெருமாள் காப்பாற்றுவார்னு நான் நினச்சிட்டே எல்லா காரியத்தையும் பண்ணேன். நான் எங்கே போனாலும் என்னை கை விட்டுறியாடாப்பா அப்படின்னாலாம். பெருமாள் சொன்னாரா, இங்கே வா, நான் சொன்னது உண்மை, ஆனால் நீ அதுக்கு முன்னாடி நிறைய பேரோட கூட்டு சேர்ந்தடிச்ச கும்மாளம் இருக்குதே, அதெல்லாம் எங்கே போகிறது? இதை மட்டும் நீ சுகிக்கணும்னு நினைக்கிறிய, இப்போ அதெல்லாம் எங்கே போகிறதுனால. அதனால் இந்த மா சுச்சகான்னா நமக்கு இருக்கக்கூடியதான பூர்வ ஜென்ம சுகிருதம் துக்கம், அந்த சொர்க்கமாக இருந்தாலும் நரகமாக இருந்தாலும் எல்லாமே போயிடணும், அப்போ தான் நான் உன்னை காப்பாற்றுவேன். ரெண்டாவது, இந்த சரீரம் இருக்குதே, இது காஞ்சி போன மரம், இதுக்குள்ளே ரெண்டு கிளி, ஒன்று ஜீவாத்மான்னு ஒன்று பரமாத்மான்னு இருக்கிறது. இந்த ஜீவாத்மா இந்த க கிளி இந்த பட்டு போன மரத்தில் உள்ளுக்குள்ளே உக்காண்டு இல்லாத ஆர்ப்பாட்டெல்லாம் பண்ணிட்டு நான் வந்து இருக்கேன்னா நான் இருக்கேன் இல்லைன்னு நான் சொல்ல, எல்லாரும் பாட்டு நீ ஏன் பண்ண, அப்போ தெரியலையா நான் இருக்கேன்ற ஒரு இது இல்லையா? அதனால்தான் ஏகாந்தத்தில் கூட நாம் வந்து அடுத்தவாளை நிந்திக்கிறதோ மனசால் தூஷிக்கிறதோ எதையுமே நினைக்கக்கூட கூடாதுன்னால. ஏண்டான்னா மொத்தத்துக்கும் அந்த பக்கத்தில் இருக்கிற கிளி தான் சாட்சி பூத்தனா, அவன் வந்து காப்பாற்ற மாட்டானா. நம்ம கேட்கச்சு அதுதான் பராசர் பட்டர் அங்கே கேட்குறேன், என்னடா உனக்கு எனக்கு என்ன சம்பந்தம்னு சொல்லிச்சு, எல்லாம் வேதம்தான் சம்பந்தம், அந்த வேதத்தில் இருக்கிறது தான் இங்கே எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லச்சே, மா சுச்சா கவலைப்படாதேன்னு ஒரு வார்த்தை நீ எங்களுக்கெல்லாம் சொல்ல மாட்டியான்னு இங்கே கேள்வி கேட்குறாளாம். மைத்தடங்கண்ணினாய் அப்படின்னாலாம். அங்கே வரைச்சே ஏராந்த கண்ணி அப்படின்னு சொன்னாளாம். ஏராந்த கண்ணி அப்படின்னு சொன்னால் இங்கே மைத்தடங்கண்ணினாய் அப்படின்னாலாம். அதாவது ஒருத்தனுக்கு வந்து எப்படிரா இருக்கணும் அப்படின்னு சொல்லச்சே, அவனுடைய ஒருத்தனுக்கு வந்து தூக்கம் இருக்குதே அது குறைவாக இருக்கணுமா. எல்லாருமே இப்போ சொல்ல ஆரம்பிச்சுட்டா, நீங்கள் அதிகாலை பொழுதில் எழுந்துருங்கோ, தூங்கின்னு இருக்காதீங்கோ, உங்களுக்கு வந்து மூளை பிரெயின் வேலை செய்யும் அப்படின்னு இதெல்லாம் அந்த காலத்திலேயே எல்லாத்தையும் சொல்லின்னு இருக்கா. என்ன அந்த மாதிரி வரச்சே காமம் எத்தனை பங்கு, செயல்கள் எத்தனை பங்கு, சாகச செயல்களாக, புத்தி எத்தனை பங்கு வேலை செய்யணும். புத்தி இருக்குதேன்றதுக்கோசரம் நாம் எல்லாத்துலேயும் நுழைஞ்சு படப்படுறேன்னு எல்லாத்துலேயும் நுழைஞ்சு படப்படக்கூடாதான். நமக்கு எது தேவையோ அது கூட ஓரளவுக்கு தான் நுழைஞ்சு பரப்படணுமா. ஆகாரம் ரெண்டு பங்குன்னா என்ன அப்படின்னா கார்த்தாலையும் சாயங்காலமும் தான் ராத்திரியும் தான் சாப்பிட்ணும். எப்போ பார்த்தாலும் போச்சே வரைச்சே எல்லாம் தொன்னையில் கோகோ பாலாஜி கோயிலில் நிறைய இருக்குதுன்னு சொல்லி வாங்கின்னு போகிறோம், நமக்கு தானே, நம்ம காட்டில் யாருக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி எடுத்துன்னு போய் சாப்பிட்டுட்டே இருக்கக்கூடாதான். கார்த்தால ஒரு பங்கு, ராத்திரி ஒரு பங்கு. ஆக இதை கூட இங்கே எடுக்கிறா. ஆக மைத்தடங்கண்ணினாய் ஏராந்த கண்ணின்னு சொன்னதுனால இங்கே மைத்தடங்கண்ணினா நீ உண்மனாளனை துழிலழ ஒட்டாய்கான் எழுப்பி எங்களுக்கு சேவை சாதிக்க மாட்டியா அப்படின்னு கேட்டாளாம். அதுக்கு மேலே மைத்தடங்கண்ணினாய் நீ உண்மனாளனை அப்படின்னு சொல்லச்சே இங்கே சொல்கிறா, ராமாயணத்தில் எம்பெருமான் சீதையை பிரிஞ்சதுனால அவன் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டான் அப்படின்னு சொல்கிறான். அந்த நோய்க்கு மருந்து சீதைதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறா இங்கே.
அவர்ச்சே அந்த பதி பத்னி பாவம் இருக்குது இல்லையா, அந்த பதி பத்னி பாவங்கள் எப்படி நமக்கு அந்யோன்யமாக இருக்குதுன்னு சொல்லச்சே, ஒருத்தனுக்கு நோய் வந்து இருத்துன்னா, ஒரு வியாதின்னு ஒன்று வந்துருத்துன்னா அதுக்கு மருந்து யாருறான்னா மனைவி தானா. விளையாடும் பொழுது தோழியாக இருக்காளாம், வேள்வி செய்யும் பொழுது பத்னியாக இருக்காளாம், போரில் போரில் க்ஷத்ரிய பெண்ணாக இருக்காளாம் கைகேயி. என்ன அதுக்கும் இல்லாத நமக்கு ஹிதோபதேசம் செய்யக்கூடியதாவளாவும் இருக்காளாம் தாரை. என்ன சிஷ்யையாக இருக்காளாம். கவலையெல்லாம் நமக்கு ஏற்பட்டதுன்னா நீ ஏன் விசாரப்படுறீங்க, பெருமாள் நம்மளை காப்பாற்றுவார் அப்படின்னு நமக்கு பந்து மாதிரி இருந்து அவன் நமக்கு வந்து நமக்கு பிரியமான வார்த்தைகளை சொல்லுவாளாம். ஆக இப்படி இருக்கக்கூடியதான அந்த சீதையை என்னை விட்டு பிரிஞ்சுட்டனே நான் அவளை விட்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம். அதுபோல் நாமளும் எம்பெருமானுடைய அனுக்கிரகம் கிடைக்கலையே அப்படின்னு நாமளும் வருத்தத்தோடு இருக்கணும். துயில வட்டாய்கான் இவாளும் அதை தான் கேட்டுன்னு இருக்கா. நீயும் உன்னுடைய மணாளனை எழுப்பி எங்களுக்கு சேவை சாதிக்கணும், நீயும் உன் மணாளனை துயில வட்டாய்கான் திருப்பி எத்தனை ஏறும் பிரிவாற்றகில்லாயால் அப்படின்னாளா. இங்கே வரைச்சே என் திருமகள் சேர்மார்பனே என்றும் என்னுடைய ஆவியே என்னும் அப்படின்னு எம்பெருமான காத்து கேட்குறார். இங்கே வரைச்சே அவர் சொன்னாராம், யார் ஜனகர், ஜாமாதா தைத ஸ்துவேதி, உன்னுடைய ஆத்துக்கார் இருக்கார் அவர் எனக்கு மாப்பிள்ளை அப்படின்னாராம். நேரடியாக சொல்லக்கூடாதா, ஒன்று அதாவது பொண்ணை பார்த்து சொன்னாலாம், உன்னுடைய ஆத்துக்கார் இருக்கார அவர் எனக்கு வந்து மாப்பிள்ளைன்னு பெருமையாக சொல்லிட்டாராம். பூவின் மிசை நங்கைக்கும் இன்பமாய் ஞாலத்தர் தமக்கும் வானத்தவர்க்கும் பெருமானாய். அதனால் இங்கே பூவின் மிசைனா பிராட்டி, நங்கைக்கும் என்ன இன்பமாய் அவளுக்கும் இன்பமாக ஞாலத்தவர் தமக்கும் வானத்தவர்க்கும் எல்லாருக்கும் எம்பெருமானார் யாரான்னா சாட்சாத் சிவன் நாராயணன் தான் அப்படின்னு சொல்கிறாளாம். எத்தனை போதும் துயிலோட்டாய்கான் அப்படின்னா இங்கே துயில் அப்படின்னு சொல்லச்சே எம்பெருமானுடைய நிலைகளை சொல்கிறாளாம். நின்றான் இருந்தான் கிடந்தான்னு. நின்றிருந்தேந்தை ஊரகத்து இருந்ததேந்தை பாடகத்து அன்று வெக்கனை கிடந்தது அப்படின்னாலாம். பிரம்மா யாகம் பண்ணா, யாகம் பண்ணச்சே இந்த நின்றான் இருந்தான் கிடந்தான்ற எம்பெருமான் அங்கே சேவை சாதிச்சானா. அதுதான் ஊரகத்து பாடகத்து வெக்கனை கிடந்ததுன்னு திருமழிசை ஆழ்வார் சொல்கிறார். எத்தனை ஏறும் பிரிவாற்றகில்லாயால் என் நீர்மை கண்டிறங்கி இது தகாதென்னாத என் நீல முகில் வண்ணர்க்கு என் சொல்லியான் சொல்லுகேனோ நன்னீர்மை இனியவர் கண் தங்காதென்றொருவாய்ச் சொல் நன்னீல மகட்கால் நல்குதிரோ நல்கீரோ. இந்த நம்மாழ்வார் பராங்குசநாகி பாவியா பராங்குச நாயகி பாவத்தில் இருந்து இந்த இதை தாபத்தில் சொல்கிறாரா. என்ன அப்படின்னா ஒரு அன்னப்பறவையை தூது விடுத்தேரா. என்னன்னா எம்பெருமானுடைய பிரிவினால் என்னுடைய தேகம் எப்படி இருந்ததுன்றது தெரியும். அதெல்லாம் இப்போ நான் அழுது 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 துரும்பாக இழைச்சிட்டேன். இதை போய் நீ வந்து பார்த்துட்டுருக்கிய, இதை போய் நீ அவங்ககிட்ட சொல்லி அவனை எனக்கு அனுகிரகம் பண்ண சொல்லு அப்படின்னாலாம். எல்லாத்தையும் பார்த்துட்டு இது தகாது என்று சொல்லி என்னுடன் சேர வேண்டாமா அப்படின்ட்டு எம்பெருமானை பார்த்து துயிலவட்டாய்கான் எத்தனையேறும் பிரிவாற்றகில்லாயால் தத்துவமா இதெல்லாம் என்னம்மா நாங்கள்லாம் எம்பெருமானை சேவிப்பதற்காக இங்கே எல்லாம் வந்திருக்கோம். இன்னும் பட்டாச்சார் ஆர்த்தி பண்ணல, மணி அடிக்கல, நாழியாச்சு, வெளில போனோம் அப்படின்னு எல்லாம் நிறைய பேர் கையை பிசைஞ்சு எல்லா ஊர்லேயும் இருந்துருப்பா மாதிரி இங்கேயும் இவா என்ன பண்ணுறாளாம், எம்பெருமானுடைய அனுகிரகம் கிடைக்க வேண்டும், அதுக்கு பிராட்டி புருஷகாரமாக இருந்து செய்ய வேண்டாமா, இது தகுமா என்று பாபானாம் வா சுபானாம் வா வதார்கானாம் பிளவங்கம காரியம் கருணமாரியேன நகச்சன் அபராத்தியதி அப்படின்னாலாம். யார் தப்பு செய்யாதவா யார், எல்லாம் அது உண்டானவா தான். ஆனால் நம்மளுடைய மேன்மை என்னடான்னா எல்லாரையுமே ரட்சித்து அவளுக்கு வந்து கருணை காட்ட வேண்டும் அப்படின்னு வாழாம். பெரியவாள்லாம் சின்னவா தப்பு பண்ணால் கூட அதை ஒரு பெருசாக எடுத்துக்க மாட்டாளாம். அதை திருப்பியும் திருப்பியும் கூப்பிட்டு அவளுக்கு வந்து சொல்லி வைப்பாளாம். அடியனுக்கு வந்து அந்த மாதிரி தான் பெரியவாளெல்லாம் சொல்லி கொடுத்தா, ஆனால் நாம் ஞான சூன்யம், நமக்கு மண்டையில் ஏறலை. அதனால் எழில் ஞான விளக்கை அப்படின்னு இந்த பிராட்டி சொல்கிறாளாம். என்ன நகச்சின் அபராத்தியதி, அனைவரையும் நாம் தான் ரட்சிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சொல்கிறா. ஆகவே நீயும் எங்களை ரட்சிக்க வேண்டும் என்று கோபிகைகள் பிரார்த்திப்பது போல நாமளும் பிராட்டியினுடைய இடத்தில் பிரார்த்தித்து கொண்டு வேயர் புகழ் வில்லிபுத்தூர் ஆடிப்பூரம் மேன் மேலும் மிக விளங்க விட்ட சித்தன் தூய திருமகளாய் வந்த அரங்கனார்க்கு துழாய் மாலை முடிசூடி கொடுத்த மாதே நேயமுடன் திருப்பாவை பாட்டாரைந்தும் நீ உரைத்த தையொரு திங்கள் பாமாலை ஆயபுகழ் நூறுடன் நாற்பத்து மூன்றும் அன்புடனே அடியேன கருள் செய் நீயே. ஆழ்வார் ஆண்டாள் ஆழ்வார் எம்பெருமானார் தேசிகன் திருவடிகளே சரணம்.